அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஐந்துல மதுரகவியாழ்வார் குறித்த செய்திகளின் முதல் பகுதியை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்க. மதுரகவியாழ்வார் இவர் திருக்குருகூருக்கு அருகில் உள்ள திருக்கோளூரில் ஈஸ்வர ஆண்டு சித்திரை நாளில் கருடாழ்வார் அம்சமாக தோன்றினார். ஏற்கனவே நம்ம நம்மாழ்வார் திருக்குருகூரில் பிறந்தார்னு பார்த்தோம். இவர் திருக்குருகூருக்கு அருகில் உள்ள திருக்கோளூர் அப்படிங்கிற ஊர்ல பிறக்கிறார். ஆஹ் பெரிய திருவடி என்று அழைக்கப்படுகின்ற கருடாழ்வாரின் அம்சமாக தோன்றியவர் மதுரகவியாழ்வார். இவர் செவிக்கினிய பாடல்களை பாடியமையால் இவர் மதுரகவியார் என அழைக்கப்பட்டார். இவர் வடநாட்டு தலங்களை காண சென்றபோது அயோத்தியில் ஒரு பேரொளி பிழம்பு தோன்றி மதுரகவியாழ்வாரை நம்மாழ்வார் இருக்கும் திசை நோக்கி அழைத்து சென்றது. இவர் தமிழ்நாட்டுல பிறந்தாலும் வடநாட்டு தலங்களுக்கு யாத்திரை போயிருக்கார். அயோத்திக்கு போறப்போ அங்கு அங்க வந்து தெற்கு திசை நோக்கி ஒரு பேர் ஒளி வந்து பிளம்பா தோன்றுது. அது வந்து அது அது சென்ற அது காட்டிய திசையில இவர் நடக்கிறார். அது தென் திசை நோக்கி அழைச்சிட்டு வந்து நேரா எங்க கொண்டு வந்து சேர்க்குதுன்னா நம்மாழ்வார்கிட்ட வந்து சேர்க்குது. அங்கு மதுரகவி ஆழ்வார் யோக நிலையில் அமர்ந்திருந்த நம்மாழ்வாரை கண்டார். நம்மாழ்வார் மேனியிலிருந்து தோன்றிய அது ஒளிதான் அது அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிறார். அந்நிலையிலும் அவரை பல கேள்விகள் கேட்க அவர் யோக நிலையிலிருந்து கண் விழித்து தகுந்த விடையளித்தார். பதினாறு ஆண்டுகள் யாராலும் அசைக்க முடியாத அந்த தவ நிலையில் இருந்த நம்மாழ்வார் மதுரகவி ஆழ்வார் கேள்வி கேட்ட உடனே யோக நிலையில இருந்தாலும் அதற்கான பதிலை சரியா சொல்றார். அதை கேட்ட மதுரகவி ஆழ்வார் அன்றிலிருந்து நம்மாழ்வாரை தனது ஞானாசிரியராக கொண்டார். திருமாலை பாடாது திருமாலின் தொண்டரை பாடிய ஒரே ஆழ்வார் இவரே. இவர் திருமாலை பாடல, நம்மாழ்வாரே இறைவனாக ஏற்றுக்கொண்டு அவர்தான் பாடுறார். இதனால் இவர் பன்னிரு ஆழ்வார்களில் சேர்க்காது விட்டனர். இவரை சேர்த்துக்கல. இவர் நம்மாழ்வார் மீது பாடிய பதினோரு பாடல்கள் கண்ணினுன் சிறுதாம்பு என்ற பாடலின் முதல் வரியால் பெயர் பெற்றுள்ளது. நம்மாழ்வாரின் பாடல்கள் அனைத்தையும் தன் கையாலேயே எழுதி தொகுத்தவர் மதுரகவி ஆழ்வார் தான். ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட பாடல்கள் நம்மாழ்வார் பாடியிருக்கார். எல்லாத்தையும் ஓலைச்சுவடனை நூல் எழுதி தொகுத்தவர் மதுரகவி ஆழ்வார். நம்மாழ்வாரையே வழிபடு கடவுளாக கொண்டு உருவமைத்து ஐம்பது ஆண்டுகள் வழிபட்டார். இவருடைய குரு பக்தியை கண்டு கொண்டு என்னை காரி மாறன்பிரான் பண்டை வல்வினை மாற்றி அருளினார். என் திசையும் அறிய இயம்புகேன் உன் தமிழ் சடகோபன் அருளையே என்ற பாடலின் வழி அறியலாம். இவரது காலம் நம்மாழ்வாரின் காலம்தான். இலக்கிய வரலாறு மதுரகவி ஆழ்வார் பத்தி பேசுது. ஊர் திருக்கோவலூர், ஒன்பதாம் நூற்றாண்டு காலம். கருடாழ்வார் அம்சமாக பிறந்தவர். பெரியாழ்வாரும் இதே அம்சம். கருடனின் அம்சமாக பிறந்தவர்கள் இரண்டு பேர். ஒருவர் வந்து குலசேகர ஆழ் மன்னிக்கணும் மதுரகவி ஆழ்வார், இன்னொருவர் பெரியாழ்வார். இந்த செய்தி வேற எந்த இலக்கிய வரலாறும் இல்லை. நம்மாழ்வாரின் சீடர் இவர்.
திருமாலை பாடாமல் நம்மாழ்வாரையே தெய்வமாக பாடியவர். சைவத்தில் திருநாவுக்கரசரை தெய்வமாக போற்றியவர் அப்பூதி அடிகள் இல்லையா? அதே மாதிரி இங்க வந்து வைணவத்துல வந்து நம்மாழ்வாரையே இறைவனாக போற்றியவர் மதுரகவி ஆழ்வார். வடதிசை அயோத்தி வரை சென்ற ஒரே ஆழ்வார் இவர் மட்டும்தான். பதினோரு பாடல்கள் கொண்ட ஒரே ஒரு பதிகம் பாடியுள்ளார். அப்பதிகம் கண்ணினுண் சிறுதாம்பு என தொடங்கும் பதிகம். மேற்கோள்கள்னு பார்க்குறப்ப தேவு மற்றறியன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடி திரிவேனே, செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கனே கிடக்கும் அப்படின்றதுக்கு நம்மாழ்வார் சொன்ன பதில் அத்தை தின்று அங்கனே கிடைக்கும் என்பது. அடுத்த இலக்கிய வரலாறு மதுரகவி ஆழ்வார் பத்தி பேசு. திருக்கோளூர் திருக்கோளூரில் அந்தண மரபில் தோன்றிய இவர் நம்மாழ்வாரின் பக்தர் என்பது முன்னர் கூறப்பட்டது. கண்ணினுன் சிறுதாம்பு என தொடங்கும் பதினோரு பாசுரங்கள் கொண்ட பகுதியை இவர் இயற்றியது. தேவு மற்ற அரியன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடி திரிவேனே, நன்மையால் மிக்க நான்மறையாளர்களை புண்மையாக கருதுவர் ஆதலின் அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையாய் சடகோபன் என் நம்பியே. சடகோபன் தான் நம்மாழ்வார் தான் அன்னையும் அப்பனும் எல்லாம் அவர் தான் அப்படிங்கிறார். சைவ சமயத்தில் திருநாவுக்கரசரை தெய்வமாக போற்றிய அப்பூதி அடிகள் போல வைணவத்தில் நம்மாழ்வாரை தெய்வமாக வணங்குகிறார் மதுரகவி ஆழ்வார் எனலாம். மதுரகவி ஆழ்வார் அடுத்த இலக்கிய வரலாறு பேசுது. ஊர் பாண்டி நாட்டு திருக்கோளூர். சித்திரை திங்கள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படிங்கிறாங்க. அந்தணர் குலத்தில் பிறந்தவர். வடநாட்டு அயோத்தி வரை சென்று பதிகள் பல வணங்கி வந்தவர். நம்மாழ்வாரை குருவாக கொண்டதோடு அவரை தெய்வமாகவும் வழிபட்டார். இவரை கரு கருடாழ்வாரின் அம்சம் என்பர். மதுரகவி ஆழ்வார் பாடியது கண்ணினும் சிறுத்தாம்பு என்ற பாசுரம். பாடலடிகள் சில. தேவு மற்றறியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடி திரிவேனே, கண்ணினும் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் அப்பனில நன்னி தென் குருகூர் நம்பி என்றக்கால் அன்னிக்கும் அமுதூரும் என்னாவுக்கே அப்படிங்கிறார். அடுத்த இலக்கிய வரலாறு மதுரகவி ஆழ்வார். காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. ஊர் பாண்டி நாட்டு திருக்கோளூர். ஒரு வடநாட்டில் பயணம் மேற்கொண்டிருந்த போது ஒரு ஒளி பிழம்பு இவரை வழி நடத்தி வந்து நம்மாழ்வாரிடம் கொண்டு வந்து சேர்த்தது என்பர். யோக நிலையில் இருந்த நம்மாழ்வாரை தனது ஞானாசிரியராக இவர் ஏற்றுக்கொண்டார். அது முதல் நம்மாழ்வாரை மட்டுமே இறைவனாக கொண்டு வாழ்ந்தவர் இவர். வைணவம் வலியுறுத்தும் குரு பக்தியின் சிறப்பு மதுரகவி ஆழ்வாரிடம் மண்டி கிடக்கிறது. நம்மாழ்வார் மீது இவர் பாடிய பதினோரு பாடல்கள் கண்ணினும் சிறுதாம்பு என்னும் பாடலின் முதல் வரியால் பெயர் பெற்றுள்ளது. நம்மாழ்வாரின் பாடல்கள் அனைத்தையும் எழுத்து எழுத்தாக தன் கையாலேயே எழுதி தொகுத்தவர் இவர். அவரையே வழிபடு கடவுளாக கொண்டு உருவமைத்து ஐம்பது ஆண்டுகள் வழிபட்டவர். இவரது குரு பக்தியை கண்டு கொண்டு என்னை காரி மாறன் மாறப்பிரான் பண்டை வல்வினை மாற்றி அருளினான், என் திசையும் அறிய எம்புகேன் உன் தமிழ் சடகோபன் அருளையே என்னும் பாடலின் வழியாக அறிந்து கொள்ளலாம். அடுத்த இலக்கிய வரலாறு மதுரகவி ஆழ்வார் பற்றி பேசு. அந்தணர் குலம், ஊர் திருக்கோவலூர். பாடல்களின் இனிமை கருதி மதுர கவி எனப்பட்டார். வடநாட்டு தலங்களை காண சென்றபோது அயோத்தியில் ஒரு சோதி தெரியாதரை பின்பற்றி வந்து நம்மாழ்வாரின் திருக்குருகூரை அடைந்தார். அங்கு யோக நிலையில் இருந்த நம்மாழ்வாருக்கு அடிமையாகி அவர் கண்டு பாடினார். திருமாலை பாடாது திருமாலின் தொண்டர் நம்மாழ்வாரை மட்டுமே பாடிய ஒரே ஆழ்வார் இவரே. இதனால் இவரை பன்னிரு ஆழ்வார்கள் சேர்க்காது விட்டனர் என்பர். இவர் நம்மாழ்வாரை பாடிய பாசுரம் கண்ணினும் சிறுதாம்பு எனப்படும். பத்து பாடல்களே உள்ளன. அப்பாடல்களில் தென்குருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதூரும் என் நாவுக்கே எனவும் பாடியுள்ளார். மேலும் தேவு மற்றறியேன் குருகூர் நம்பி பாவின்னிசை பாடித் திரிவேன் என்றும் பாடுவார். திருமால் உட்பட நம்மாழ்வார் தவிர வேறு தெய்வம் இல்லை என்னும் போக்கில் இவர் பாடல்கள் அமைகின்றன. திருமால் உட்பட எந்த கடவுளும் கிடையாது நம்மாழ்வாருக்கு முன்னால, இவர்தான் கடவுள் அப்படிங்கிறார். வேளாளர் அந்தணர் நோக்கில் அப்பர் சம்பந்தர் போன்று அதனினும் மேலாக அந்தணர் மதுரகவி வேளாளர் நம்மாழ்வாரை தெய்வமாக கருதியது இறை என்பது சாதி கடந்தது என்பதை விளக்கும். மதுரகவி ஆழ்வார் அந்தணர், வேளாளராகிய நம்மாழ்வாரை தொழுதாங்க. சாதி மதத்தை எல்லாம் பக்தி கடந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு இது மிகப்பெரிய உதாரணம் இல்லையா? இத்துடன் மதுரகவி ஆழ்வார் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.